நம்மகிட்ட சிறப்பே வந்து நாட்டுக்கோழி, மட்டன் சுக்கா, குழம்பு, ஐர மீன், தலை வாழையில தான் இலை போடுவோம். ஒரிஜினல் நாட்டுக்கோழி யாருக்கிட்டையும் கடையில் வாங்கி நம்மளே வாங்கி நம்மளே கட் பண்ணி நம்மளே கொடுக்குறது. நம்மள்ட்ட வந்து குவாலிட்டி குவான்டிட்டி குறையே இருக்கக்கூடாது. நம்ம வந்து காசுக்காண்டி தொழில் பண்ணல, வயிறார சாப்பிடணும், நிறைவாக போகணும் மக்கள், அதுக்காண்டி தொழில் பண்ணுறோம். பெருசாக வந்து நாங்கள் எங்கள் கஸ்டமர் எல்லாமே யூடியூப் ப்ராப்ளம் வந்துட்டு எங்களை தேடி வர கஸ்டமர் மட்டும் சாப்பாடு போடுவோம். பெருசாக ஆர்டர் இருக்கும் அங்கேயோ இங்கேயும் கிடையாது. நம்ம என்ன வேண்டியதுக்கோ அவ்வளோதான். ரெண்டு கிலோ மட்டன் சமைச்சா ரெண்டு கிலோ மட்டன் மட்டும் தான் சமைப்போம். திரும்பி நீங்கள் எக்ஸ்ட்ரா கேட்டாலும் தரமாட்டோம். எவ்வளோ இருக்கோ அவ்வளோதான். ரெண்டாவது சமைக்க முடியாது. வீட்டு மசாலா, கோழி வீட்டில் வெட்டுறது தான். வாங்கி பக்கத்தில் கூண்டு இருக்குது, அவங்க வச்சு தான் வெட்டுவோம். எல்லாம் ஒரிஜினாலிட்டியாக இருக்கும். சுத்தமான செக்கெண்ணெய் மட்டும் தான் யூஸ் பண்ணுறோம். இந்த பவுடர் ஐட்டம் எல்லாமே மசாலா எல்லாமே நம்மகிட்ட அரைக்கிறது தான். எந்த எந்த கம்பெனி பொடியோ வாங்கி நம்ம போடுறது கிடையவே கிடையாது. செக் பண்ணி பார்த்துங்க. நம்மளோட கஸ்டமர் எல்லாமே சாப்பிட்டு ஒரு ரூபா இல்லை நூறு ரூபா சாப்பிடுவாங்க.
Hello மக்களே, welcome back another video in Madurai. மதுரையில் வந்து இப்போ நம்ம மூணாவது நாளாக வந்து வீடியோஸ் வந்து எடுத்துக்கிட்டு இருக்கோம். இன்னைக்கு வந்து சண்டே. சண்டே அதுமா நம்ம லஞ்சுக்கு எங்கே வந்துருக்கோம் பார்த்தீங்கன்னா காசிநாதன் மெஸ் தான் வந்திருக்கோம். இதோட லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா மதுரை டு தேனி கருமாத்தூர் போகிற இடத்துல தான் இந்த கடை இருக்குது. இந்த கடையில் என்ன ஸ்பெஷல் பார்த்தீங்கன்னா நாட்டுக்கோழி நல்லெண்ணெய் தாங்க ஸ்பெஷல். இவங்க வந்து நாட்டுக்கோழி வந்து இவங்களே வளர்த்து இவங்களே பண்ணையில் வளர்த்து இவங்களே பண்ணுறதா சொல்லிட்டு இருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கே ரொம்ப ஸ்பெஷல் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து நம்ம பிராய்லர் கோழி எதுவுமே கிடையாது, பிரியாணி கிடையாது, எதுவும் கிடையாது. மீல்ஸ் தாங்க. மீல்ஸு நான் மட்டன் வகைகள் வந்து நிறையா இருக்குது. அதேமாதிரி சிக்கன் பார்த்தீங்கன்னா நாட்டுக்கோழி மட்டும் தான் இருக்குது, வேற எதுவுமே கிடையாது. என்ன கண்டினியூட்டி மிஸ் ஆயிருக்கு, வேற இடத்துல இருக்குன்னு பார்க்குறீங்களா? அங்கே நின்று பேசிட்டு இருந்தேன், இன்ட்ரோ பேசியிருந்தேன். அதுக்குள்ள மக்கள் வந்துகிட்டே இருந்தாங்க. சரி அவங்கள டிஸ்டர்ப் பண்ண சொல்லி இந்த ஓரமாக வந்துட்டேன். இந்த கடையில் என்ன ஸ்பெஷல் பார்த்தீங்கன்னா நாட்டுக்கோழி நல்லெண்ணெய் தாங்க. நான் கேட்டேன் எதுக்கு இந்த நல்லெண்ணெய் போது, கோழினாலே சூடு, அதுவும் நாட்டுக்கோழினாலே நிறைய சூடு இருக்கும். ஸோ அதுக்கு வந்து நல்லெண்ணெய் இது பண்ணுறது மக்களுக்கு வந்து நல்லது. ஸோ அதனால தான் வந்து நாங்கள் நாட்டுக்கோழி நல்லெண்ணெய் கொடுக்குறோம்னு சொல்லி இவங்க சொல்லியிருந்தாங்க. அது தவிர்த்து பார்த்தீங்கன்னா இங்கே மட்டன் சாப்பாடு, மீன் சாப்பாடுன்னு சொல்லி எல்லாமே இருக்குது. இங்கே வந்து மேக்ஸிமம் விரால் மீன் குழம்பு இருக்குங்க, ஐர மீன் குழம்பு. ஆக்சுவலாக இங்கே ஐர மீன் குழம்பு இருக்குது. மதுரையில் வந்து இது வரைக்கும் நான் இன்னைக்கு வந்த தவிர ஐர மீன் குழம்பு ஒன்று கூட எடுக்கல. நான் போன கடையில் ஐர மீன் குழம்பே இல்லை. நான் இங்கே வந்த இடத்துல தான் ஐர மீன் குழம்பு இருந்துச்சு, அதுவும் பார்த்தேன். எனக்கு தெரிஞ்சு வந்து இது ஒரு ஹைவேல போகிறவங்களுக்கு ஒரு சூப்பரான கடையாக தான் எனக்கு தெரிஞ்சிருக்கும். மட்டன் வகைகளை சொல்லவே தேவையில்ல, எக்கச்சக்கமான மட்டன் வகைகள் இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு பத்து பன்னெண்டு மட்டன் வகைகள் வந்து இங்கே கொடுத்துட்டு இருக்காங்க. ஒரு சூப்பரான ஒரு வீட்டு முறை சமையல் தாங்க இந்த கடை. அதனால தான் இந்த கடை நம்ம பண்ணலாம்னு சொல்லி வந்திருக்கிறோம். இந்த கடை தான் வந்திருக்கிறோம். உள்ள போயிட்டு ஓனர்ன்ட்டு இந்த கடையை பற்றின மற்ற டீட்டெயில்ஸ், நமக்கு தெரியாத டீட்டெயில்ஸ் நம்ம அவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்களை போகலாம்.
கருமாத்தூர் காசிநாதன் மெஸ் ஒரு கடந்த பதினஞ்சு வருஷம் ஆயிடுச்சு. ஃபஸ்ட்டு சின்னதாக அப்பா அம்மா வச்சுருந்தாங்க. நான் சென்னையில் படிச்சிருந்தேன் எஸ்ஆர்எம் யூனிவர்சிட்டியில். அப்புறம் தான் இப்போ தான் வந்தேன். இங்கே வந்து ஒரு பத்து வருஷம் ஆயிடுச்சு.
நம்மகிட்ட சிறப்பே வந்து நாட்டுக்கோழி, மட்டன் சுக்கா, குழம்பு, ஐர மீன், தலைவாழையில தான் இலை போடுவோம். ஒரிஜினல் நாட்டுக்கோழி யாருக்கிட்டையும் கடையில் வாங்கி நம்மளே வாங்கி நம்மளே கட் பண்ணி நம்மளே கொடுக்குறது. நம்ம வந்து குவாலிட்டி குவான்டிட்டி குறையே இருக்கக்கூடாது. நம்ம வந்து காசுக்காண்டி தொழில் பண்ணல, வயிறார சாப்பிடணும், நிறைவா போகணும் மக்கள், அதுக்காண்டி தொழில் பண்ணுறோம். பெருசாக வந்து நாங்கள் எங்கள் கஸ்டமர் எல்லாமே யூடியூப் ப்ராப்ளம் அது எங்களை தேடி வர கஸ்டமர் மட்டும் சாப்பாடு போடுவோம். பெருசாக ஆர்டர் இருக்கும் அங்கேயோ இங்கேயும் கிடையாது. நம்ம என்ன வர வேண்டியிருக்கோ அவ்வளோதான். ரெண்டு கிலோ மட்டன் சமைச்சா ரெண்டு கிலோ மட்டன் மட்டும் தான் சமைப்போம். திரும்பி நீங்கள் எக்ஸ்ட்ரா கேட்டாலும் தர மாட்டோம். எவ்வளோ இருக்கோ அவ்வளோதான். ரெண்டாவது சமைக்க முடியாது. வீட்டு மசாலா, கோழி வீட்டில் வெட்டுறது தான். வாங்கி பக்கத்தில் கூண்டு இருக்குது, அவங்க வச்சு தான் வெட்டுவோம். எல்லாம் ஒரிஜினாலிட்டியாக இருக்கும். சுத்தமான செக்கெண்ணெய் மட்டும் தான் யூஸ் பண்ணுறோம். இந்த பவுடர் ஐட்டம் எல்லாமே மசாலா எல்லாமே நம்மகிட்ட அரைக்கிறது தான். எந்த எந்த கம்பெனி பொடியோ வாங்கி நம்ம போடுறது கிடையவே கிடையாது. செக் பண்ணி பார்த்துங்க. நம்மளோட கஸ்டமர் எல்லாமே சாப்பிட்டு ஒரு ரூபா இல்லை நூறு ரூபா சாப்பிடுவாங்க. வேறு ஐர மீன், வேற மீன், தலைவாழையில தான் சாப்பாடு போடுவோம், துணியில தான் சாப்பாடு போடுவோம். ஐர மீன் சட்டியில குக்கரில் சமைக்க மாட்டோம், வடித்து சாப்பாடு தான் மட்டும். நம்மளோட ஸ்பெஷல் வந்து இன்னைக்கு வந்து மட்டன் சுக்கா, உப்பு கறி, தலைக்கறி, குடல், சோரட்டி, மூளை, அனைத்து மா எல்லாமே இருக்கு. Mutton, chicken item, broiler item நம்மளோட அடியோட ஒன்றுமே கிடையாது கிடையாது. பிரியாணி கிடையாது, அது நாங்கள் போட்டதில்லை, போடவும் மாட்டோம்.
ஏன் இல்ல போறவங்க அட்லீஸ்ட் ரெண்டு பேரும் பிரியாணி சாப்பிட நினைப்பாங்கல்ல.
ஒரு பேர் போட்டாலும் பிரியாணி போட மாட்டோம். சாம்பாருக்கும் வெஜிடேரியனுக்கும் வேலை கிடையாது. ஒன்லி நான் வெஜிடேரியன் மட்டும்தான்.
ஓகே, நாலு பேர் நான்வெஜ் வராங்க, ஒருத்தன் கூட வச்சிருந்தா என்ன பண்றது?
ஓகே. பிரியாணின்றது மதுரையில் இருக்குது, சென்னையில் இருக்குது, பெங்களூர் இருக்குது, எத்தனையோ பிரியாணி கடை இருக்குது. நம்மகிட்ட பிரியாணியை ஃபோக்கஸ் பண்ண மாட்டோம், சிக்கனை ஃபோக்கஸ் பண்ண மாட்டோம். ரெண்டுமே நம்மகிட்ட கிடையவே கிடையாது. ஃபுல்லாக நாட்டுக்கோழி, மட்டன் சுக்கா, மட்டன் ஐட்டம் எல்லாமே, நாட்டுக்கோழி ஐட்டம், மீன் ஐட்டம் எல்லாமே. மீன் ஐட்டம் சீ ஃபுட் வந்து அதிகமாக வச்சுருப்போம். டேம் ஐட்டம், இறால், நெய் மீன், கனவா, நண்டு, ராட்டு, மீன் ஐட்டம் நிறையா இருக்கும்.
சீ ஃபுட்ல என்னென்ன ராட்னா என்னண்ணா?
இறால்,
ஓ, இறால் தான். வேற என்ன?
சவரட்டி மூணு ஆட்டு ஐட்டம், மீன் ஐட்டம், நாட்டுக்கோழி வேலை தான்.
உங்க போனாலே
இது யாருமே மேனேஜ்மெண்ட் பண்ணல. நானும், எங்கள் அம்மா, எங்கள் அப்பா, ஒய்ஃபு, தங்கச்சி, என் தங்கச்சி வீட்டுக்கார், அஞ்சு பேரும் சேர்ந்து தான் பண்ணுறோம். மாஸ்டர்லாம் யாருமே கிடையாது.
யாருமே கிடையாது.
நாங்களே சமைச்சு நாங்களே பண்ணுறது தான். மாஸ்டரும் கிடையாது, நாங்கள் மட்டும் தான் பண்ணுறோம். ஆட்டுக்கோழி நல்லா அடிச்சு காரணம் முக்கியமான ரீசன் வந்து கோழி வந்து ஹீட்டு, நல்லா வந்து கூலிங், அதுக்காண்டி தான் கொடுக்குது. ஆக்சுவலாக நான் கிராமத்தில் அன்னைக்குலேருந்து இன்ன வரைக்கும் நாட்டுக்கோழி அடிச்சு நல்லெண்ணெய் ஊற்றி சாப்பிட்றதா ஃபேமஸ். நல்லெண்ணெய் மட்டும் ஊற்றுவோம். அது நல்லெண்ணெய் சிக்கன் தான் ஊற்றுவோம். இந்த கடையில் வாங்கி ஊற்றுறேன்னா நம்மளோட கிடையவே கிடையாது. நல்லெண்ணெய் வாங்கி ஒரிஜினல் நல்லெண்ணெய் செக்கில் தான் வாங்குவோம். காலை அஞ்சு மணி அஞ்சு ப்ரிப்பேர் ஆயிரும். ப்ரிப்பேர் ஆகி வீட்டில் அரைச்சி எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருவாங்க. எடுத்து மாஸ் கறி வேக வச்சு கிண்டி கிண்டி வைக்கிறதா வேலை முடிஞ்சிருப்போம். பெரிய விஷயமே கிடையாது. நம்ம நம்மளோட பிரான்ச் வந்து மேலக்கல் ஒன்று கடை இருக்குது, மேலக்கல்லே ஒரு கடை இருக்குது. ஐர மீன் யாருக்கு கிடைக்குது கிடைக்குது, எங்களுக்கு ரெகுலராக கிடைக்கும்.
நீங்க சொல்ல முடியுமா?
ரகசியத்தை என்ன சொல்றது, மூவாயிரம் கொடுத்தா நாலாயிரம் கொடுத்தா ஐர மீன் கிடைக்கும்.
எவ்வளோ ஆயிரம் எப்படி கட்டுப்படி ஆகுது?
நீங்க கட்டுப்படிக்காண்டி வியாபாரம் பார்க்கல, நான் பணத்துக்காண்டி வியாபாரம் பார்க்கலன்னு சொல்லிட்டேனே ஃபர்ஸ்டே. நம்ம வியாபாரம் பார்க்கறது வந்து நம்ம தேடி வர கஸ்டமர் கிராமத்தில் வச்சிருக்கோம். எங்கள் ஊர் மக்கள், எங்கள் ஊர் கிராமம் பதினெட்டு பட்டி கிராம பொதுமக்கள் இருக்காங்க. எங்கள் கிராம பொதுமக்களுக்கு நாங்கள் எங்கெல்லாம் முடிஞ்சதை சிறப்பாக செஞ்சுருக்கோம், அவ்வளோதான். எங்கள் எங்கள் மக்களுக்கு ஏற்ற குவாலிட்டியில் எங்கள் மக்களுக்கு ஏற்ற மாதிரி காசு போட்டு பண்ணியிருக்கோம். நாங்கள் பெருசாக ஆயிரம் மீன் மூவாயிரமோ நாலாயிரம் வாங்கி கொடுத்தா கூட நாங்கள் முக்கிய ரேட்டு தான் வைக்கிறோம்.
எவ்வளோ
ஐர மீன் சாப்பாடு முந்நூற்றம்பது ரூபா, Three fifty.
த்ரீ ஃபிஃப்டி. மற்ற சாப்பாடுலாம் எவ்வளோ?
நாட்டுக்கோழி சாப்பாடு இரநூத்தி அறுபது. மீன் சாப்பாடு அன்னைக்கு ரேட்டு, குடல் வந்து அன்னைக்கு ரேட்டு, எல்லாமே அன்னன்னைக்கு ரேட்டு தான்.
அண்ணனுக்கு ரேட்டா?
அன்னைக்கு குடல் வந்து இது மீன்லாம் வந்து அன்னைக்கு மார்க்கெட் என்ன ரேட்டோ அதுலேருந்து வச்சு பண்ணிடுவோம். மிச்சம் நாட்டுக்கோழி, மட்டனு, குடல், ஐர மீன் இதெல்லாம் ஒரே ஃபிக்ஸட் ரேட்டு. நாட்டுக்கோழி சாப்பாடு இரநூத்தி அறுபது ரூபா, குடல் சாப்பாடு இரநூத்தி அறுபது, மட்டன் சாப்பாடு இரநூத்தி அறுபது, சோரட்டி நூற்றம்பது ரூபா தான், மூளை நூற்றம்பது ரூபா தான், மீன் ஐம்பது ரூபாய்க்கு, காடை நூறுரூவா தான் இருக்குது ஃபிக்ஸடு. மீன் மட்டும் அன்னன்னைக்கு ரேட்டு. எல்லா குழம்பும் கொடுக்குறோம். எலும்பு குழம்பு, ரசம், மோர், நாட்டுக்கோழி குழம்பு, மட்டன் சுக்கா குழம்பு, உப்பு கறி குழம்பு, எலும்பு குழம்பு, ரசம், மோர், இது ஈரல் குழம்பு, வெறா மீன் குழம்பு. வெறா மீன் வறுவல்ன்றது நம்மளுக்கு ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல்.
வெறா மீன்னா கம்மா மீனுங்களா?
ஐர மீன் குழம்பு, வெறா மீன் கம்மா மீன், ஐர மீன் குழம்பு, வெறா மீன் ஸ்பெஷல் வந்து எப்பயுமே ரெகுலராக வச்சிருப்போம். இப்போ இல்லை, என்னைக்குமே வச்சிருப்போம்.
இங்கே சீ கடல் மீன் கிடைக்காது.
சீ ஃபுட்டும் வச்சிருவோம். இது வந்து ஃபர்ஸ்ட் வந்து எங்களுக்கு ஏற்றது வந்து எங்கள் மக்களுக்கு ஏற்ற மாதிரி ஐர மீன், வெறா மீன் குழம்பு, வெறா மீன் வறுவல், ஐர மீன் குழம்பு ரெகுலராக இருக்கும். சீ ஃபுட் வந்து அன்னைக்கு இன்னைக்குமே சீ ஃபுட் இருக்கு. மீன் கடுப்பா. இது வந்து வெலை மீன், இது நகரை, இது விரால் மீன், இது காடை, இது கம்மா மீன், டேம் மீன்.
ஓகே ஓகே. ஆ ஓகே.
நாங்கள் ரெண்டு மீன் சீ ஃபுட் வச்சிருக்கோமே.
இன்னைக்கு இருக்கா?
இன்னைக்கு இருக்கு, என்னைக்கும் இருக்கு. சீ ஃபுட் என்னைக்குமே வச்சிருக்கோம்.
அதனால தான் கேட்டேன். ஏன்னா அவங்க இந்த சைடு சென்னையிலேருந்து ஒரு சில பேர் கேட்குறாங்க.
சென்னையில் வந்து எல்லா கஸ்டமருக்கும் எங்கிட்ட எல்லா கஸ்டமருக்குமே எங்களுக்கு ஃபோன் பண்ணுவாங்க. அவங்க ஏற்ற மாதிரி ஃபுட் ரெடி பண்ணி வச்சிருவோம். அவங்க தேவைப்பட்டு அவங்க என்ன தேவைப்படு கேட்டாலும் அதுக்கு ஆர்டர் பண்ணி ரெடி பண்ணி கொடுத்துருவோம்.
ம்.
வேணாம் ப்ரோ,
அங்கே ஒரு தூரத்துல இருந்து வரோம், இத்தனை பேர் வரோம், சாப்பாடு ரெடியாக
ரெடியாக வச்சிருவோம் ப்ரோ. பதினொரு மணிலேருந்து அஞ்சு மணி வரைக்கும் ரெடியாக இருக்கும். கரண்டி ஆம்லெட் தான் போடுவோம். ஆம்லெட் பார்த்தீங்களா?
நான் பார்த்தேன், அது ஃப்ரீயாக இருக்கு.
கரண்டி ஆம்லெட் தான் போடுவோம். நார்மல் ஆம்லெட் நம்மகிட்ட கிடையாது.
ஆமாம், நான் அது கேட்க நினச்சேன். ஏன் நான் மதுரை சைடில் ஃபுல்லாக அந்த கரண்டி ஆம்லேட் தான் இருக்கு.
ஃபேமஸ் மதுரைக்கு ஃபேமஸ் மல்லிகைப்பூ மாதிரி மதுரைக்கு ஃபேமஸ் கரண்டி ஆம்லெட் ஆயிடுச்சு.
ஏன்னா இங்கே வந்து மட்டும் தான் அந்த கரண்டி ஆம்லேட் பார்த்தேன்.
கரண்டி ஆம்லெட் தான் அது இப்போ ரெகுலர் ஆயிடுச்சு. சென்னையில் எப்படி சிக்கன் பிரியாணி ஃபேமஸ், பிரியாணி தான் லைக் பண்ணுறாங்களா, அது மதுரை மக்கள் வந்து கரண்டி ஆம்லெட் தான் லைக் பண்ணுவாங்க. இதுதான் மதுரை வந்து ஃபேமஸ். சிக்கன் வந்து மதுரை தான் ரொம்ப அதிகம்.
மட்டன் விலை கம்மிங்களா இங்கே மதுரையில்?
சென்னையில் வந்து சிக்கன் தான் சாப்பிடுவாங்க அதிகமாக. மதுரையில் வந்து மட்டன் தான் சாப்பிடுவாங்க.
ஆமாம்.
சிக்கனை வாங்குறது சாப்பிட்றதுக்கு வேலையே கிடையாது. சிக்கனால நிறைய ப்ரோட்டீன் அதிகமாக இருக்குது. ஆனால் மக்கள் வந்து எங்களுக்கு மட்டன், மதுரை மக்கள் மட்டன் தான். அதனால என்ன பிரச்சனை வந்தாலும் ரெண்டு ஊசியை போட்ட கூட நாங்கள் மட்டன் தான் சாப்பிடுவோம். சென்னையில் என்ன விலையோ அதே விலை தான் எங்கள் ஊரில் விற்கிது.
அப்படியா? நிஜமா தானுங்களா?
உங்கள் ஊரில் ஆயிரம் ரூபாய், எங்கள் ஊரில் ஆயிரத்தி நூறுரூவா விற்கும்.
ஆயிரம் ரூபாய் தான்.
அப்போ நாங்களும் ஆயிரத்தி நூறு வாங்கி தான் மட்டன் வாங்கி சாப்பிட்றோம்.
டைமிங் என்ன?
கரெக்டாக பதினொன்று டு அஞ்சு பிரதர்.
ஓகே ஓகே.
அஞ்சு மணிக்கு முடிச்சு க்ளோஸ் பண்ணிடுவோம். பதினொரு மணிக்கு ஆரம்பம், அஞ்சு மணிக்கு க்ளோஸ் பண்ணிடுவோம் பிரதர்.
கடை மதியம் மட்டும் தானே?
மதியம் மட்டும் தான் பிரதர், ஈவினிங் கிடையாது. மதியம் மட்டும் தான், சாப்பாடு மட்டும் தான்.
எத்தனை மணிக்குள்ள வந்து எல்லாமே கிடைக்கும்.
அஞ்சு மணி இருந்தாலும் எல்லாமே எல்லாமே கிடைக்கும். அஞ்சு மணிக்கு அஞ்சு மணி அஞ்சு பத்துக்கு வந்தால் கூட முடிச்சிருவோம்.
மதுரை மதுரை டு தேனி பைபாஸில் கருமாத்தூர். கருமாத்தூர்னா எங்கள் ஊரில் வந்து கோயில் அதிக ஃபேமஸ். கருமாத்தூர்னா நிறையா தெரியும். கருமாத்தூருக்கு வடி ஃபேமஸ். கருமாத்தூரில் காசிநாதன் மெஸ்னு ஹோட்டல் வச்சிருக்கோம்.
எனக்கு இந்த கடைக்கு ஒரு ஏழு எட்டு வருஷமா வந்துட்டு இருக்கேன். இங்கே வந்து என்ன ஸ்பெஷல்னு அந்த கடையில் நாட்டுக்கோழி குழம்பு, அதாவது ஒரிஜினல் நாட்டுக்கோழி குழம்பு, அது நல்லெண்ணெய் ஊற்றி சாப்பிட்றது தான் இங்கே ஸ்பெஷலு. அது போக மித்த எல்லா வெரைட்டியுமே இங்கே இருக்குது. மீன்லேருந்து கறியிலேருந்து சுக்காலேருந்து எல்லாமே இருக்குது. நாங்கள் இந்த என் வீடு மதுரையில் இருக்குது. நான் இந்த தேனி உசிலம்பட்டி அடிக்கடி வருவேன். உசிலம்பட்டியில் தான் மேரேஜ் பண்ணியிருக்கேன். அதனால் இந்த லைனில் வரும்போது நான் அடிக்கடி இங்கே வந்து சாப்பிட்டு போகிறது எனக்கு வழக்கம். இங்கே வந்து சாப்பிடாம போக மாட்டோம். இதுக்காகவே ஃப்ரெண்ட்ஸோடு நாங்கள் மதுரையிலேருந்து வருவோம். இந்த நாட்டுக்கோழி சாப்பாடுக்காகவே இங்கே வருவோம். இது தேனி மெயின் ரோடு, மதுரையிலேருந்து உசிலம்பட்டி மெயின் ரோட்லேயே இருக்கு லெஃப்ட் சைடில் காசிநாதன் மெஸ்ஸு. ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டு தான். ரொம்ப அன்லிமிட்டெட் சாப்பாடு. நீங்கள் உங்களுக்கு எல்லா குழம்புமே வந்துடும். நான்வெஜ் ஐட்டத்தில் என்னென்ன குழம்பு இருக்குது எல்லாமே வந்துடும் அந்த காம்ப்ளிமெண்ட்டில். அதுபோல் நீங்கள் எக்ஸ்ட்ரா வாங்குறதுக்கு மட்டும் தான் நீங்கள் பே பண்ணுற மாதிரி வரும். சாப்பாடு நார்மல் தான், நார்மல் ரேட்டு தான் வரும். மித்த எல்லாமே நான் மீன்லேருந்து எல்லாமே சுக்காலேருந்து ஈரல் வறுவல்லேருந்து காடையிலேருந்து எல்லாமே இருக்கு. இந்த பெஸ்ட்டு வந்து நாட்டுக்கோழி குழம்புல நல்லெண்ணெய் ஊற்றி சாப்பிட்றது தான் ரொம்ப பெஸ்ட். எனக்கு இது ரொம்ப பிடிக்கும். இது வந்து அதுக்காகவே இங்கே வரோம் நான்.